ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு கேக் செஞ்சுருக்கோம். ஒரு பத்து ரூபா செலவு பண்ணால் சூப்பரான ஒரு கேக்கு ரெடி ஆயிரும். பசங்களுக்கு நம்மளே ஒரு கேக் செஞ்சு கொடுத்த ஒரு ஃபீலிங்கே இருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா மேரி பிஸ்கெட் வந்து பசங்களுக்கு நம்ம வாங்க சாப்பிட கொடுப்போம் பாருங்கள். அதில் மிச்சமாக இருக்கிற எந்த பிஸ்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக வாங்கி வேணாலும் செய்யலாம். செம்ம சூப்பராக வந்திருக்கு, செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. வாங்க இது எப்படி செஞ்சோங்கிறத வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம இது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கேக்கு தான் செய்ய போகிறோம். எதுலைன்னா நம்ம வீட்டில் நார்மலாக பிஸ்கெட்ஸ் வச்சுருப்போம். பிஸ்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம புது பிஸ்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய பார்த்தீங்கன்னா பசங்க ஒவ்வொரு பேக்கெட்லேருந்து பிரித்து பிரித்து சாப்பிட்டு மிச்சம் ரெண்டு மூணு இப்படியெல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்க எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாக எடுக்கிறதுனாலும் நம்ம இன்றைக்கி மேரியில் எடுத்திருக்கோம். புது பிஸ்கெட் வேணாலும் எடுத்துங்க, இல்லை லெஃப்ட் ஓவர் பிஸ்கெட் எல்லாத்துலேயும் மிச்சம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை வச்சு சூப்பராக ஒரு ரொம்ப சிம்பிளாக கேக் செய்ய போகிறோம். ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மி, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதை நம்ம வேக வச்சு ஓவன் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கான டைம் மட்டும்தான் ஆகும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த பிஸ்கெட்லாம் கொஞ்சம் உடச்சி உடச்சி நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா பிஸ்கெட் அப்படி உடச்சி நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல மாவு ஃபைன் பவுடராக வரும். அதனால் எல்லாத்தையும் நான் ஒரு பத்து ரூபாய்க்கு அந்த மேரி கோல்டு பேக்கெட் இருக்கும்ல, அந்த ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக உடச்சி மிக்சி ஜாரில் நம்ம போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா உடச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா உடச்சி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை இதில் இப்போ போட்டுக்குவோம். எல்லாத்தையும் போட்டாச்சு, நல்லா பவுடராக அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து கால் கப்புக்கு ஜீனி வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எப்படி தேவைங்கிறத அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ பிஸ்கெட் போடுறீங்கிறத பொறுத்து அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பிஸ்கெட்டும் ஜீனியும் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்துடலாம். இப்போ கலந்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அடுத்து முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எதில் கேக்கு ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்து வச்சிடலாம். அது மாதிரி குக்கரில் உள்ளார எது வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு அடியில் தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு இதையும் ஒரு ப இதெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் நல்லா சூடு பண்ணிடுங்க. ப்ரீஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வைக்கிறப்ப இன்னும் சீக்கிரம் ஈஸியாக வேலையாகும். இப்போ இதுவும் சூடாகிட்டு இருக்கட்டும். இதை நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா தடவி வச்சாச்சு. உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் போடுறதுனா போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பவுடரில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு பேக்கிங் பவுடர் இருக்குது பாருங்கள். பேக்கிங் சோடா இல்லை, பேக்கிங் பவுடர். அது ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போடுறேன். இது பெரிய ஸ்பூனுங்கிறதுனால கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக வச்சுருந்தீங்கன்னா ஒன்று போட்டுக்கோங்க. இதையும் நல்லா இதில் கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது பாருங்கள், அதை இப்போ கொஞ்சமாக எடுத்து கலந்துக்கலாம். அதாவது ரொம்ப தண்ணியாக வந்துடாத அளவுக்கு பார்த்து இப்போ அதை ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கொஞ்சம் அந்த இட்லி பேட்டர் அளவுக்கு வர்ற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலந்தாச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்படி எடுத்து நம்ம ஊற்றுனோம்னா இட்லி ஊற்றுற பதத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஊற்றியாச்சு, நல்லா செட்டும் பண்ணியாச்சு. இப்போ இதை அடுப்பில் எடுத்து நம்ம அப்படியே வச்சிடலாம். வச்சாச்சு. மூடி பார்த்திங்கன்னா நான் விசிலும் போடலை, கேஸ்கட்டும் போடலை, அப்படியே மூடி, அதாவது ரொம்ப சிம்மிலையும் வைக்க வேணாம், ஃபுல்லுலையும் வைக்க வேணாம், மீடியமாக பார்த்து வச்சு ஒரு இருபது நிமிஷம் வச்சு பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் எடுக்கிற பிஸ்கெட்டோட பொ அளவை பொறுத்து டைமும் கூட குறைச்சா ஆகும். எடுத்து ஒரு டூத்பிக் மாதிரி ஏதாவது ஒரு குச்சி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெந்துருச்சா இல்லையாங்கிறத செக் பண்ணிக்கிட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நானும் வச்சுட்டு வெந்து முடித்து ஸ்டீம் போனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். என்னது வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் கரெக்டாக இதாயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நல்லா வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள், பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து சூடாக இருக்கிறதுனால ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினோன்னே இதை சைடெல்லாம் நல்லா இதிலே எடுத்து வந்திருக்கு. இருந்தாலும் கத்தி வச்சு எடுத்து விட்டு பெரட்டி இது பண்ணோம்னா க அப்படியே விழுந்துடும். நான் வந்து இந்த ஓட்டையில் நான் குத்தி பார்த்தப்ப நல்லா வெந்திருந்ததுனால கரெக்டாக என்னது இருபது நிமிஷத்தில் வெந்துருச்சுன்னு ஆஃப் பண்ணி முடிச்சாச்சு. இது இப்போ ஆறட்டும். ஆறினோன்னே பரட்டி போட்டு பார்ப்போம். பாருங்கள், எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கிறப்பே நான் எடுத்ததுனால லைட்டாக பிஞ்சிருச்சு. நல்லா ஆற விட்டு எடுங்க, நல்லா வரும். கேக் வந்து ஆனால் சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைனில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிசைனில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. லைட்டாக சூடு இருக்கிறதுனால என்னால் தொட்டு பார்க்குறப்ப எனக்கு நல்லா அந்த சாஃப்ட்னஸ் தெரியுது. பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட் வாங்கினா அழகாக பசங்களுக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுத்துடலாம். சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.